சிக்காகோ பட்டணம் அமெரிக்க ஐக்கிய நாட்டிலுள்ள ஒரு முக்கியமான பட்டணம். 1970ஆம் ஆண்டுகளில் சுமார் 7 ஆண்டுகளுக்கு அங்கே தண்ணீர் பஞ்சம் நிலவியது. எல்லா வீடுகளுக்கும் தண்ணீர் இணைப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் முன்பு போல் தொடர்ந்து தண்ணீர் பெற்றுக்கொள்ள முடியாமல் தட்டுப்பாடு ஏற்பட்டது. சுமார் 7 ஆண்டுகளுக்கு பின்னர் இதற்கான காரணம் கண்டுபிடிக்கப்பட்டது. நீர் ஏற்ற நிலையத்திலிருந்து வந்த 2 முக்கியமான குழாய்களில் உள்ள திறப்பான்கள், அதாவது வால்வுகள், முழுவதும் திறக்கப்படாமல் அரைகுறையாய் திறக்கப்பட்டு இருந்தது. அதை கண்டறிந்து முழுவதும் திறந்த பின் அந்த பஞ்சம் நீங்கி அனைவரும் ஆனந்தம் அடைந்தார்கள். இதுபோலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு குறிப்பிட்ட அளவு பரிசுத்தத்தில் வளர்ந்த பிறகு மேலும் வளர்ச்சியடையாமல் தொடர்ந்து சில பாவங்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். அரைகுறையான சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கிறோம். ஆனால் தாவீது அரசனைப் போல, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று கருத்தோடு நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நாம் சீர் செய்ய வேண்டிய அடைப்புகள் எங்கே இருக்கிறது என்பதை கர்த்தர் நமக்கு காட்டுவார். அதை அவருடைய கரத்தில் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவரே அந்த அடைப்புகளை நீக்கி பரிசுத்தமும் பரம சந்தோஷமும் நம்மில் பெருக நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நமது வாழ்விலும் ஆசீர்வாதங்களுக்கு தடை எங்கே இருக்கிறது என்பதை கர்த்தரிடத்தில் கேட்டு நாம் தெரிந்து கொள்வோமா?